அட்டி மேல அட்டி, அட்டி மேல அட்டி, அட்டி மேல அட்டின்னு வாங்கிக்கிட்டே இருக்காரு. முந்தா நாள் தாங்க பேசினாரு, 2 நாளைக்கு முன்னாடி தான் பேசினாரு. என்ன பேசினாரு? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு. நேத்து நேரம் கட்சிக்காரன் அவங்க சொந்த கட்சி பெண்கள்கிட்ட ஆபாசமா நடந்திருக்கான். வீடியோ வெளியாகி பெரிய அசிங்கமாய் போச்சு அண்ணனுக்கு. பதவிதாரன்னு சொல்லி மாவட்ட செயலாளர் சொந்த கட்சி பெண்ணை பாலியலா அபியூஸ் பண்ணியிருக்கான். என்ன நடக்குது தமிழ்நாட்டுல? நீங்க தொடர்ந்து நம்ம அண்ணன் பெண்களுக்கு குரல் கொடுக்கிறவருங்க. பெண்களுக்கு ஒண்ணுன்னா துடிச்சு போவாரு, அப்படியே கதறிடுவார் அண்ணன். நீங்க நம்ம அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்குல அண்ணா அப்படியே சீறி பாஞ்சாரே, கைப்பட கடிதம் எழுதினாரு. தங்கச்சிங்களா don't worry, அண்ணன் நான் இருக்கேன், உங்களை நான் பார்த்துப்பேன் அப்படின்னு கடிதம் எழுதினாரு. அண்ணனே கடிதம் எழுதிட்டாரு, அவர் பார்த்துக்க மாட்டாரா அப்படின்னு நம்ம பிள்ளைங்களும் நம்புச்சுங்க. அப்படி நேரா ஆளுநர் வீட்டுக்கு போனாரு. யாரு பல்கலைக்கழகத்துக்கு வேந்தரு? ஆளுநர் தான். அந்த ஆள் தான் இந்த பாலியல் வல்லுறவுக்கே பொறுப்பேற்கணும். அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம அண்ணன் போய் ஆளுநரை பார்த்தாரு. ஆளுநரை பார்த்து அவர்கிட்ட கடிதம் கொடுத்துட்டு டாட்டா காமிச்சிட்டு வீட்டுக்கு போனாரு. பத்திரிகையாளர் பார்த்து தெரிச்சு கூட ஓடினாரு. அண்ணன் அப்படி பெண்களுக்கு ஒண்ணுன்னா பொங்கிருவாரு. ஆனா கட்சிக்குள்ள நடக்கிற பெண்கள் மீதான வன்முறை, பெண்கள் மீதான சுரண்டெல்லாம் வேடிக்கை பார்ப்பாரு. கட்சி பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்க மாட்டாரு, வேடிக்கை பார்ப்பாரு. கட்சியை கட்டமைக்க மாட்டாரு, வேடிக்கை பார்ப்பாரு. ஆனா அடுத்த வருஷம் முதலமைச்சர் ஆயிரணும். நாங்க அது நியாயம்.